மெத்தையில் ஐந்து பேர் குட்டி ரோனி சொன்னால், தள்ளி படுங்கள், தள்ளி படுங்கள். அனைவரும் தள்ளி படுக்க ஒருவர் கீழே விழுந்தார். மெத்தையில் நான்கு பேர் குட்டி ரோனி சொன்னால், தள்ளி படுங்கள், தள்ளி படுங்கள். அனைவரும் தள்ளி படுக்க ஒருவர் கீழே விழுந்தார். மெத்தையில் மூன்று பேர் குட்டி ரோனி சொன்னால், தள்ளி படுங்கள், தள்ளி படுங்கள். அனைவரும் தள்ளி படுக்க ஒருவர் கீழே விழுந்தார். மெத்தையில் இரண்டு பேர் குட்டி ரோனி சொன்னால், தள்ளி படுங்கள், தள்ளி படுங்கள். அனைவரும் தள்ளி படுக்க ஒருவர் கீழே விழுந்தார். மெத்தையில் ஒருவர் குட்டி ரோனி சொன்னால், பாஸ். நான் தனியாக இருக்கிறேன், நான் தனியாக இருக்கிறேன். பாஸ். நண்பர்கள் கூட சேர்ந்து படுத்தாள்.